காவல்துறை பாத்தீங்கன்னா எப்படி எப்படி எல்லாம் விழிப்புணர்வு பண்ணுவாங்க. ஆனா நம்ம விருதாச்சலத்துல தான் டிஃப்ரெண்டா விழிப்புணர்வு படுத்துறாங்க. போலீஸ் வந்து எப்பயுமே வந்து மைக்ல அனௌன்ஸ் பண்ணாவே யாருமே காதுல கேட்டுக்க மாட்டாங்க. ஆனா இவங்க பண்றதை பார்த்தா கண்டிப்பா நின்னு கேட்டுட்டு போவாங்க. அந்த அளவுக்கு இருக்கு. அப்படி என்ன பண்றாங்கன்னு சொல்லி நீங்களே பாருங்க.
ஜாக்கிரத ஜாக்கிரத தாய்க்குலமே ஜாக்கிரத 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 தங்க செயின் ஜாக்கிரத. ஒரு பவன் தங்க நகை பலாயிரம் விற்கிறதுங்க. அவரவர் கழுத்து செயின ஊக்கு போட்டு பார்த்துக்கங்க. கவனங்க கவனங்க பர்ஸ் இருக்கா கவனிங்க, கவனங்க கவனங்க செயின் இருக்கா பாருங்க. கூட்டத்துக்குள்ளே திருடர்கள் இருப்பாங்க. உங்க கழுத்து செயினை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்க. இந்த காதுல இருக்கிற செல்போனை எடுங்க. காதுல இருக்கிற கலாச்சாரத்தை ஒழிங்க. காதுல இருக்கிற செல்போனை எடுங்க. காதுல இருக்கிற ஹெட்செட்டை எடுங்க. கொஞ்சம் கவனத்துல வச்சுங்க. இந்த செல்போனால சில வீட்டுல அப்பா இல்ல, இந்த செல்போனால சில வீட்டுல அண்ணன் இல்ல, இந்த செல்போன் விபத்தால சில வீட்டுல தம்பி இல்ல. காதுல இருக்க செல்போனை கொஞ்சம் தூரம் எடுங்க, நாம வீட்டுக்கு போகணுங்க. காதுல இருக்க செல்போனை கொஞ்சம் தூரம் எடுங்க, நாம வேலைக்கு போகணுங்க. இந்த செல்போனால் தினமும் விபத்து நடக்குதுங்க. போனை கொஞ்சம் எடுத்து நம்ம பேசுவோங்க. அதனால இந்த போனெல்லாம் எடுங்க. ஹெல்மெட் போட்டுட்டு போங்க. 1000 ரூபாய் ஹெல்மெட் விலை மதிக்க முடியாத உசுரை காப்பாற்றும். ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு டூ வீலரை ஓட்டிடுவோம். சாலையில தினம் தினம் விபத்து தானே நடக்குதுங்க. ஆம்புலன்ஸ் அங்க எங்க சாலையில செல்லுதுங்க. ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு டூ வீலரை ஓட்டுவாங்க. சாலையில் பயணிக்கும் போது சாலையில் பாதுகாப்பாக பயணம் செய்யுமாறு விருத்தாச்சலம் போக்குவரத்து காவல்துறை சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது.